இந்த மாதிரி லூஸ் மாதிரி பேசினா யாரும்மா வேலை கொடுப்பா? நீ வேலையை விட்டு தூக்கிட்டேன், வீட்டுக்கு போம்மா.
பார்த்தீங்களா சார், நான் சொன்னேன்ல, சரியான லூசு சார். இவரை போய் முதலாளி பிஏவா செலக்ட் பண்ணிட்டாரு சார். இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் முதலாளி அன்கான்சியஸ் ஆகி இருக்காரு. இப்போ முடியாம இருக்காரு சார். நல்ல வேலை சார், இந்த பொண்ணை நீங்க வேலையை விட்டு தூக்குனீங்க.
சரி, இனிமேல் நீங்களே பிஏவா இருங்க சுப்பு.
டேய் வர்ஷித், என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்கடா.
சுப்பு இங்க வாங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டிய நாள். பாருங்க, லேப்டாப் ஓப்பனே ஆக மாட்டேக்கு, பாஸ்வேர்டு கேக்குது.
ஆமாங்க சார், பாஸ்வேர்டு எல்லாமே அந்த விஜய்க்கு தான் தெரியும் சார். முதலாளி தான் எல்லா பொறுப்பையும் அவட்டே கொடுத்துட்டாரு. இப்போ முதலாளிகிட்டே கேட்க முடியாது, அன்கான்சியஸாக இருக்காங்க. விஜய் தான் போய் கேட்கணும் சார்.
ராஜு, இன்னைக்கு சம்பளம் போட வேண்டிய நாள். பாஸ்வேர்டெல்லாம் உங்க ஒய்ஃப் விஜிக்கு தான் தெரியுமா? கொஞ்சம் கேட்குறீங்களா? அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
ஐயோ சார், நீங்க டிஸ்மிஸ் பண்ணதுலேருந்து இவன் எதேதோ உளறிட்டு இருக்கா. நீங்களே வேணா வந்து கேட்டு பாருங்க சார்.
ஏமா, அந்த லேப்டாப் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள பாஸ்வேர்டு ஞாபகம் இருக்கா உனக்கு?
நான் பாஸ் ஆனதே பெரிய விஷயம், எனக்கு எதுக்கு பாஸ்வேர்டு?
ஐயோ, இது என்ன பெரிய வம்பா போச்சு. பார்க்க உண்மையிலேயே பைத்தியமாக மாறின மாதிரி தான் இருக்கு. இவ பேச்சை கேட்டு நம்ம பாட்டுக்கு தான் நம்பர் போட்டால் லாக் ஆகிருக்குமே. சரி, அப்பா கொஞ்சம் கண்ணு முழிக்கட்டு வெயிட் பண்ணிட்டு நம்ம செய்யலாம். சுப்பு வாங்க, அப்பாவுக்கு கான்சியஸ் வந்துருச்சுன்னு சொல்லி டாக்டர் இன்ஃபார்ம் பண்ணாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஓகேங்க சார், இதோ வந்துடுறேன் சார்.
அப்பா அப்பா, இந்த மாதிரி பாஸ்வேர்டு யாருக்குமே தெரிலங்கிறாங்க, உங்களுக்கு எதுவும் தெரியுமா அப்பா? வேலையாட்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கு, லேப்டாப் ஓப்பன் பண்ணவே முடியலையேப்பா.
இல்ல தம்பி, எனக்கு தெரியாது. எல்லாம் விஜய தான் நான் பார்க்க சொல்லியிருந்தேன். நீ விஜய கேட்டு பாரு.
இல்லைப்பா, விஜய்க்கு முடியலைன்னு சொன்னாங்க. அதனால நான் நம்மளோட கெஸ்ட் ஹவுஸ்லேயே தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன்ப்பா. சரியானதுக்கப்புறம் தான் தெரியும்ப்பா. சரி வாங்கப்பா, உங்களுக்கு கான்சியஸ் வந்ததுனால டாக்டர் வந்து உங்களை கூட்டிகிட்டு போக சொன்னாங்க வீட்டுக்கு. நம்ம கெஸ்ட் ஹவுஸில் போய் விஜயை பார்த்துட்டு அப்படி போகலாம்ப்பா.
முதலாளி வணக்கம். இவனுங்க பாஸ்வேர்டு கேட்டாங்க, நான் லூசு மாதிரி நடித்து ஏமாற்றிட்டேன். உங்ககிட்ட நான் எதுவும் சொல்லலை.
அப்படி சொல்லுமா, இது ரெண்டு பேரும் தண்டம். பாரு, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாம அப்படியே வச்சிருக்கானுங்க. பாஸ்வேர்டு தெரியல பாஸ்வேர்டு தெரியலன்னு அதையே சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கானுங்க இத்தனை நாளா. வேற ஏதாவது முயற்சி பண்ணானுங்களா பாரு. நீ சம்மத்தம் தெரிஞ்சாம உன்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு போன. நீ ஏன் திரும்ப வேலைக்கு வாமா. இந்த கம்பெனியோட எல்லா பொறுப்பையும் நீ திரும்பவும் ஏத்துக்கோ.
டேய், இவ லூசே இல்லையேடா, இவ்வளோ போய் லூசுன்னு சொல்லிட்டியேடா நீ.
விஜய், இனிமேல் நீ தான் இந்த கம்பெனியோட மேனேஜர். அது மாதிரி கார் வந்து உனக்கு பிக்கப் டிராப்புக்கு கம்பெனில இருந்தே வரும். உன்னோட சம்பளம் இனிமேல் டபுள் ஆயிடும்.
டேய் வர்ஷித், நான் வேலைக்கு போகிறதால வீட்டு வேலையும் சேர்த்து என்னால் பார்க்க முடியலடா. அதனால வேலைக்கு ஆள் வைக்க போகிறேன்.